Hi friends, welcome to Agaram Samayal. இன்னைக்கு அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பேச்சுலர்ஸ்க்கு, வேலைக்கு போயிட்டு வர பெண்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் அரிசி தான். அது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்புக்கு நான் நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா பருப்பும் அரிசியும் நல்லா குழஞ்சி வரும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். இது அளவு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு மூணு விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. கேஸ் போனதும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா குலைவாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன சமைக்கிறதுன்னு யோசனை வேண்டாம், ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். இது பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து எடுத்துக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் பொரிஞ்ச உடனே அஞ்சு பல் பூண்டை நான் தோலோட நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ அது கூடவே மூணு காஞ்ச மிளகா, நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலோட மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இந்த தாளிப்பை நம்ம அந்த சாதத்தோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இது கூட அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகாடு சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.